குமார் காணிமடம் மந்திராலயத்தினுடைய யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இப்போது நாம் கோயம்புத்தூர் திரு செண்பகராஜ் அவங்க வீட்டில் நம்ம பொன்னாமரிசி பொன் காமராஜ் சாமிகள் இன்னைக்கு தரிசனம் கொடுத்துருக்காங்க. செண்பகராஜ் அவர்கள் யோகிராம் சுரத்மானுடைய மிகவும் தீவிரமான ஒரு பக்தர். ரொம்ப உண்மையாக எல்லா சாமியினுடைய பணிகளுக்காக எப்போதும் வந்து நம்ம சாமியுடைய நாம ஜபம், சாமி எப்போ இங்கே வந்தாலும் அவங்கள கூப்பிட்டு அவங்களுக்காக மிகப்பெரிய ஒரு வரவேற்பு அளித்து அதுக்கப்புறம் அவங்களுக்கு உணவெல்லாம் அளித்து மிகப்பெரிய சேவை செய்து கொண்டு இருக்கிறாங்க. கடந்த முறை சாமி வரும்போது ஒரு மிகப்பெரிய அற்புதம் நடந்தது. அந்த அற்புதம் என்ன நடந்தது அப்படிங்கிறத ஐயா சொல்லுவோம்.
மாதாஜி.
நான் சொல்லிடுறேன்.
நீங்கள் சொல்லுங்க.
இப்படி இப்படி.
யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், ஜெயகுரு.
ஜெய் குருராயா. யோகிராம் சுரத்குமார் ஜெய் குருராயா. யோகிராம் சுரத்குமார் ஜெய் குருராயா. யோகிராம் சுரத்குமார் ஜெய் குருராயா. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. எல்லாருக்கும் வணக்கம். பொன் காமராஜ் சாமி வந்துட்டு போன தடவை வந்திருக்கும் போது ஒரு கல்யாணத்துக்காக எங்க சொந்தக்காரர் ஒருத்தவங்களோட மங்கை நாயகம் அவர் பேரு, அவருடைய கல்யாணத்துக்காக பிரார்த்தனை பண்ணியிருந்தோம்.
கலங்காடு.
சுவாமி வந்து அவருடைய ஜாதகத்தை வச்சு சீதா கல்யாண வைபோகமே அப்படின்ற ஒரு பாடலை பாடி பஜனை குழு எல்லாருமே சேர்ந்து அந்த பாடலை பாடியிருந்தாங்க. அவருக்கு ஒரு 33 வயசுக்கிட்ட ஆயிடுச்சு. நிறைய வரன் பார்த்தாங்க, ஆனா அமையலை. இப்போ இவங்க வந்து பிரார்த்தனை பண்ணி இந்த பஜனை குழு வந்து எங்க வீட்டுல அவருக்காக பிரார்த்தனை பண்ணதுக்கு அப்புறம் பார்த்த பொண்ணு வந்து அவருக்கு ஃபிக்ஸ் ஆகி பகவானுடைய பிறந்த நாளான டிசம்பர் 1 அன்னைக்கு அந்த கல்யாணம் அமைஞ்சது வந்து பெரிய ஒரு கொடுப்பனையா அமைஞ்சிருக்கு. பகவான் வந்து அவரை சாட்சாத் நான் வந்து இருக்கேன், எல்லாருக்கும் வந்து அவருடைய பக்தர்களுக்கு நான் எல்லாமே செஞ்சு கொடுப்பேன் அப்படிங்கிறதுக்கு சாட்சியாக இது வந்து பண்ணி கொடுத்துருக்காரு. நன்றி.
யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா. அவங்களோட தந்தையானது பகவானுடைய டிசம்பர் 1க்கு விசிறி வாங்கி அவர் பான்சர் பண்ணார். அவர் வருத்தப்பட்டு சொன்னாப்புல, சுவாமி நீங்கள் விசிறி செய் கொடுங்க, சாமி வந்து உங்களுக்கு அதுக்கான பலன் கொடுப்பார் அப்படின்னா, கரெக்டாக அந்த டிசம்பர் 1 நான் தான் அப்படின்னு சொல்லி அந்த இதை பண்ணி கொடுத்தது நான் வாழ்க்கையில் மறக்கவே மாட்டேன் சாமி. அவங்க எது அதனால் அதில் கிடைச்சது எனக்கு தெரிய வரல. ஆனால் டிசம்பர் 1 அந்த கல்யாண டேட் ஃபிக்ஸ் ஆனது தான் மிகப்பெரிய மிராக்கல்.
பெரிய மிராக்கிள்.
ஆமாம், இது என் வாழ்நாளில் நான் செய்த ஒரு ஆமாம்
எப்பவுமே அவங்கள பார்க்கும்போது ஞாபகம் இருக்கும் இல்லையா? அது
வேற எந்த ரேட்னாலும்
ஆமாம், வேறு எந்த டேட் வேணாலும் அவங்க மறந்துடுவாங்க. ஆனால் சாமி நான் தான் அப்படிங்கிற ஒரு ஒரு அண்ணாமலையார் என்ன சொல்கிறது, அவ்வளோ ஒரு மிராக்கல் பண்ணி கொடுத்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். யோகிராம் சுரத்குமார் ஜெயகுருராய்.
அதே போல் சண்பகராஜ மாதாஜியுடைய பையன், மூத்த பையனுக்கு இவங்க நினச்சபடி நடந்து திருமணத்தை பண்ணோம். அதே போல் வேலை எந்த நாடுமா?
போலந்து நாட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒர்க் பர்மிட்டும் விசாவும் வேணும் அப்படின்றதுக்காக.
போ போ போலண்டா?
போலண்ட்.
போலண்டில் அவருக்கு ஒர்க் பெர்மிட்டும் விசாவும் கிடைக்கணும். அதுக்கு பகவான் அருள் புரியணும். நம்ம சொல்லுங்க சொல்லுங்க.
பாலச்சந்தர்.
பாலச்சந்தர் இவர் தான் மூத்தவரோ?
இவர் ரெண்டாவது.
சரி சரி.
நல்ல பாலச்சந்தரும் நல்ல நல்ல வேலை கிடைச்சி அதிகமான சம்பளம் வாங்கணும்.
ஆமாம்,
அவருக்கும் நல்ல மணமகள் கிடைக்கணும்.
கிடைக்கும்.
அதுக்கு அருள் புரியணும். சீதா கல்யாண வைபவமே, பாலச்சந்தர் கல்யாண வைபவமே.
வைபவமே.
என்ன, அதனால் ரெண்டு பேருக்கும் சாமி நடத்தி கொடுப்பார்.
சரிங்க சார். சரிங்க.
என்ன, இனிமேல் நாங்கள் வந்தால் அடுத்த அடுத்த தடவை வரும்போது இங்கே தான் தங்குவோம்.
அந்த கல்யாண திருமணத்துக்கான சூழ்நிலையும் சாமி தான் அதை
எல்லாம் நடக்கும், சிறப்பாக நடக்கும், சிறப்பாக நடக்கும். இப்போ பாருங்கள் என்ன
ஏன்னா இவங்க திருமணம் தள்ளி போக வைக்கிறதுங்க விட நம்ம அதை எல்லாத்தையும் நம்மளுடைய பயணிக்கணும் அதில்.
பயன், அது பயன் எல்லாம் நடத்தி கொடுப்பார்.
இல்லை. சரிங்க சார்.
நீ நாங்கள் வருவோம் நீ எதிர்பார்த்தீங்களா?
ஆமா.
இல்லை சாமி, இந்த கல்யாணத்துக்கு முன்னக்கூட்டி வந்து சாமி அந்த பிளஸ்ஸிங்கோடு இந்த பிளஸ்ஸிங் என்ன உண்டு அப்படிங்கிறது தான் உண்மையிலே மிராக்கிள் சாமி.
ஆமாம் ஆமாம், கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். வர.
வீட்டை சொல்லுவாங்க, நம்ம அதை பண்ணாமல் போயிட்டோம் அப்படின்னு. சாமி சரி வரட்டு அடுத்துட்டு.